ஆறாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் வந்து அன்றாட வாழ்வில் வேதியியல் அப்படின்ற ஒரு தலைப்பு இருக்குது. அந்த தலைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து சோப்பு தயாரித்தல் அப்படின்னு ஒரு சோதனை ஒன்று கொடுக்கப்பட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ஆய்வகத்தில் வந்து ஒரு சோப்பு எப்படி தயாரிக்கிறோம் அப்படின்றத நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை இங்கே வச்சுருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு பேர் வந்து சோடியம் ஹைட்ராக்சைடுன்னு பேர். என்னன்னு பேர்?
Sodium hydroxide.
இது வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு NaOH அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு அப்படின்னு பேர்.
Hydroxide.
இது தேவைப்படுகிறது. அதனால் சோடியம் ஹைட்ராக்சைடு எடுத்துக்கிறோம். இது மெஷர் பண்ண போகிறோம், அளவிட போகிறோம். அளவிடும் போது உங்களுக்கு புரியும். Sodium hydroxide. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் இந்த டப்பாயில் வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி பீக்கரில் வச்சுருக்கிறோம். இது மூணையும் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா சோப்பு தயாரிக்க போகிறோம். அது ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னாக்கா அளவு மெஷர்மெண்ட் கொடுத்துங்க, எவ்வளோ தேவைன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெயிட் பாக்ஸு. இது வந்து ஆன் பண்ணியிருக்கேன். அளவு தெரியுதா பாரு. ஃபஸ்ட்டு ஜீரோ கட்டுதா பாரு.
Yes sir.
Okay. இதுக்கு பேர் வந்து வாட்ச் கிளாஸ். ஸோ இதை வச்சு இதில் வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு அளக்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு இதனுடைய எடையை நான் கண்டுபிடிச்சிக்கிறேன். எவ்வளோ கிராம் இருக்குது?
17.
17, 18 கிராம் இருக்குது இல்லையா? இப்போ இதோட நமக்கு 10 கிராம் சோடியம் ஹைட்ராக்சைடு. அப்போ எவ்வளோ போடணும் அதில்?
28.
28. 10 சேர்த்து 28 இல்லையா? ஆமாம். அப்போ 28 வர வரைக்கும் இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு இதில் போடுறேன். எவ்வளோ வருதுன்னு பாரு. 21 வந்துடுச்சா? அடுத்தது 23, இது 27. இன்னும் எவ்வளோ வரணும்? 1 கிராம் வரணும் இல்லையா? ஆமாம். ஓகே. தோராயமான மதிப்பு கரெக்டாக தான், மெஷர்மெண்ட் கரெக்டாக தான் இருக்குது. 27 ஆயிடுச்சு. இன்னும் ஒரே கிராம். 28, 29 ஆயிடுச்சு. அதனால் இன்னும் 1 கிராம் எடுத்துடுறேன் நான். இந்த அப்படியே வச்சோம்னா என்ன ஆகுனாக்கா உருகிடும். 28 கிராம் இருக்கா கரெக்டாக?
Yes sir.
அப்போ எத்தனை கிராம் எடுத்துருக்குறோம் நாம? 10 கிராம் எடுத்துருக்கிறோம் அர்த்தம் இல்லையா? ஸோ 10 கிராம் சோடியம் ஹைட்ராக்சைடை ஒரு பீக்கரில் எடுத்துக்கிறேன். போட்டுட்டுனா இது என்ன பண்ணுனாக்கா அப்படி உருக ஆரம்பிக்கும்.
Yes sir.
ரூம் டெம்பரேச்சர்லேயே அறை வெப்பநிலையே தானாக என்ன பண்ணும், உருக ஆரம்பிக்கும் இது சோடியம் ஹைட்ராக்சைடு. ஸோ இதோட கூட எவ்வளோ தண்ணி சேர்க்க சொல்லியிருக்காங்க?
35 millilitre.
35 மில்லி Litre. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெஷரிங் ஜார் வச்சுருக்கிறேன். தண்ணி வச்சு இதில் 35 மில்லி லிட்டர் அளக்க போகிறேன். வேறு 30 மில்லி லிட்டர் இருக்கா? இன்னொரு 5 ml அதோட சேர்க்கலாமா? அப்போ கரெக்டாக இருக்கிறதுக்காக வச்சு சேர்க்குறேன் பாரு, 5 ml வரைக்கும். இப்போ பாரு எவ்வளோ இருக்குது பாரு, தண்ணி கரெக்டான பாரு, 35 milli litre இருக்குது.
35 millilitre.
இப்போ என்ன பண்ண போகிறேன், இப்போது இந்த சோடியம் ஹைட்ராக்சைடோட கூட இந்த 35 மில்லி லிட்டர் தண்ணியும் சேர்க்குறேன். சேர்த்துட்டோமா?
Yes sir.
Okay. இப்போ என்ன பண்ண போறேன்னா, இதுக்கு பேர் கண்ணாடி குச்சின்னு பேர். இதை வச்சு என்ன பண்ண போகிறேன், கலக்க போகிறேன். கரையிற அளவுக்கு கலக்கிறேன். இதை இப்போது தண்ணியோட கூட இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு ரியாக்ட் பண்ண உடனே இதோட அடிப்பகுதி தொட்டு பாரு. ஒன் பை ஒன்று இல்லை, மொத்தம் ஒன்று. எப்படி இருக்கு?
சூடா இருக்கு சார்.
தள்ளி போதும்.
சூடா இருக்கு சார்.
சூடாக இருக்கா? ஆமாம். இப்போ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வெப்ப உமிழ்வினைக்கு எடுத்துக்காட்டு. ஒரு வேதிவினை நடைபெறும் போது வெப்ப ஆற்றல் வெளியிடப்பட்டால் அது வெப்ப உமிழ்வினை, எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன் அப்படின்னு பேர். பாரு, கை அந்தளவுக்கு சூடாக இருக்கு. சாதாரணமாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி துணி துவைக்கும் போது பவுடர் வந்து தண்ணியில் கொஞ்சம், துணி பவுடர் வந்து தண்ணியில் கொஞ்சம் கையில் வச்சுட்டு தண்ணியில் வச்ச கை எப்படி இருக்கும்?
சூடா இருக்கும்.
அப்போ உணரும். அப்போ இது காரத்தன்மை கொண்டது. அதே மாதிரி தான் இதுவும் இது. ஸோ கரைஞ்சிடுச்சு அதே.
Yes sir.
அப்போ 35 மில்லி லிட்டர் தண்ணியில் எத்தனை கிராம் சோடியம் ஹைட்ராக்சைடு போட்டிருக்கோம்?
10 கிராம்.
10 கிராம். இப்போ அடுத்தது என்ன பண்ணுனாக்கா எண்ணெய் எடுத்துக்கணும். எண்ணெய் எவ்வளோ சொல்லியிருக்கேன்? தேங்காய் எண்ணெய் அப்போது இதிலே வந்து அந்த டப்பாவில் இருக்கிற தேங்காய் எண்ணெய் மெஷரிங் ஜாரில் ஊற்றி 60 மில்லி லிட்டர் வர அளவுக்கு எடுத்துக்கலாம்.
60 மில்லி லிட்டர்.
60 ml எடுத்துக்கலாம். பாரு, 60 இருக்கா கரெக்டா?
மில்லி லிட்டர் Yes sir.
60 milli litre தேங்காய் எண்ணெயை இதில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி அப்படியே கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டே இருக்கணும். இன்னும் கொஞ்சம் ஊற்றி அப்படியே கலக்கிறேன். ஃபஸ்ட்டு தண்ணி மாதிரி இருக்கு இல்லையா? அப்படியே ஊற்ற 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 இது என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்.
Yes sir.